வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் மாலையிலே உங்களோடு தமிழர் தாயகத்தை சார்ந்த செய்திகளை எடுத்து வைப்பது என்பது ஒரு ஆயுளின் ஒரு பகுதியை கூட்டுவதாகத்தான் நான் நினைக்கின்றேன். மனதிற்குள் புதைந்து கிடக்கக்கூடிய பல விடயங்களை தேடி எடுத்து அதை கருத்துகளாக பதிவிடுகின்ற பொழுது நம்மளுடைய அந்த கருத்துகளுக்கும் வலு கிடைக்கின்றது, அது சார்ந்த செய்திகளுக்கும் வலு கிடைக்கின்றது. இன்று கனடா நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியைத்தான் நான் எடுத்துக்கொண்டு வருகின்றேன். நம்மளுடைய உணர்வுகளை, மதிப்புகளை, நம்மளுடைய உணர்ச்சிகளை மதிக்கக்கூடிய ஒரு நாடாக கனடா அரசாங்கம் இருக்கின்றது. பிரம்டன் நகரிலே ஒரு தூபி அமைக்கப்பட்டிருந்தன. அதாவது மே 18ஆம் தேதி நம்மளுடைய இறந்த நம்மளுடைய உறவுகளை நினைவு கொள்வதற்காகவும் அவர்களுடைய தியாகங்களை மனதில் கொண்டு அதை நினைவஞ்சலி செலுத்துவதற்கான ஒரு களத்தை கொண்டதாகவும், உலக நாடுகளுக்கு தமிழர்களுக்கு எதிராக எவ்வளவு இன்னல்கள் நடந்தது என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகவும் அந்த நினைவு தூபி அமைக்கப்பட்டது. இந்த நினைவு தூபி ஏறக்குறைய யாழ் பல்கலைக்கழகத்தில் முன்பு ஒரு நினைவு தூபி அமைக்கப்பட்டிருந்த விடயம் உங்களுக்கு தெரியும். அந்த நினைவு தூபி உடைக்கப்பட்ட விடயமும் தெரியும். அதன் பின்பு மீண்டும் அது அமைக்கப்பட்ட ஒரு களமும் தெரியும். அந்த நினைவு தூபி உடைக்கப்பட்டதின் வேதனையின் வெளிப்பாடாகத்தான் கனடா மண்ணிலே தமிழர்களுக்காக ஒரு நினைவு தூபி உருவாக்கப்பட்டது. இந்த நினைவு தூபி பிரம்டன் நகரை சார்ந்த மேயர் பேட்ரிக் பிரவுன் என்பவரால் தான் இந்த நினைவு தூபி அமைப்பதற்கான களங்கள் எடுக்கப்பட்டது. அதை திறந்து வைத்தவரும் அவர்தான். அப்படி திறந்து வைக்கின்ற சூழலில் அவர் சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அந்த கருத்துகளில் முதன்மையாக இரண்டு கருத்துக்களை நான் உங்கள் முன்னால் எடுத்து வைக்கிறேன். ஏறக்குறைய அந்த பிரம்டன் நகரில் இந்த நினைவு தூபி திறந்த விடயத்தை மையப்படுத்தி நான் சில காணொலிகளை வெளியிட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் முதன்மையான இரண்டு விடயங்களை மட்டும் எடுத்து வைக்கின்றேன். ஒன்று, பிரம்டன் நகரில் இந்த நினைவு தூபி நிறுவப்படுகின்ற அந்த விடயத்தின் பின்னணியில் தமிழர்களுக்கான நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதும், தமிழர்கள் பட்ட இன்னல்களை சர்வதேசம் உணர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் தான் இந்த நினைவு தூபி இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நினைவு தூபி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தமிழர்களுக்கு ஆறுதலை தரும் என்று நான் நம்புகிறேன் என்று பேட்ரிக் பிரவுன் அவர்கள் குறிப்பிட்டார். இன்னொரு விடயத்தை அவர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். தமிழர்கள் மீது இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருப்பார்களே என்றால் என்னுடைய இந்த பிரம்டன் நகரிலிருந்து அவர்கள் வெளியேறிட வேண்டும். காரணம், தமிழர்கள் பட்ட இன்னல்களை நான் அறிந்திருக்கின்றேன், அதை குறித்து தெரிந்திருக்கின்றேன். அவர்கள் மீது நடந்தது இனப்படுகொலைதான் என்பது அழுத்தமான பதிவு. அதுவும் உடல் ரீதியான இனப்படுகொலை என்பதை விட உள்ள ரீதியாக, அவர்கள் பொருள் ரீதியாக அனைத்து விடயங்களிலும் ஒட்டுமொத்தமாக அந்த இனம் அழிப்பதற்கான ஒரு முடிவு எடுக்கப்பட்டது என்பதுதான் நிஜம். எனவே அவர்கள் மீது நடந்தது இன அழிப்பு அல்ல என்று யாராவது கருதுவார்களேயானால் அவர்கள் இந்த பிரம்டன் நகருக்குள் நுழையாமல் இருப்பது நல்லது, அப்படி உள்ளே இருக்கக்கூடியவர் அப்படி நினைத்திருந்தால் அவர்கள் வெளியேறி விட வேண்டும் என்ற கருத்தை அந்த பேட்ரிக் பிரவுன் என்பவர் வெளியிட்டிருந்தார். இதன் பின்பு இலங்கை அரசை சார்ந்தவர்கள் உடனடியாக கனடா நாட்டின் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசினார்கள். நீங்கள் இப்படி ஒரு நினைவு தூபியை நிறுவிவிட்டால் இலங்கை இராணுவம் தவறு செய்தது போன்று அது பதிவாகி விடுகின்றது. எங்களுடைய மண்ணிலே எந்த இடத்திலுமே இன அழிப்பு நடைபெறவில்லை, அப்படி ஒரு பதிவே எந்த இடத்திலும் இல்லை என்று அனுரா அரசாங்கம் எடுத்து வைத்தது. இதனை மையப்படுத்தியும் நான் ஒரு காணொலியை பேசி வெளியிட்டிருந்தேன். தற்பொழுது அந்த நினைவு தூபி உடைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு சில இடங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. எதற்காக சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது சிங்களர்கள் மனதில் இருக்கக்கூடிய இன வெறிதான் இதற்கு காரணம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அல்லது தங்களுடைய இராணுவம் செய்த அந்த கொலைகாரத்தனமான செயல்பாடுகள் வெளி உலகுக்கு தெரிவதற்கான ஒரு களமாக இந்த நினைவு தூபி இருக்கிறது என்பதை மையப்படுத்தி அதை உடைத்தெறிய வேண்டும் என்கின்ற முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. முகமூடி அணிந்த இரண்டு பேர் அந்த நினைவு தூபியை இடிப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணித்தார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இப்பொழுது பிரம்டன் நகரை சார்ந்த அந்த உயர் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். காரணம், இலங்கை ஆட்சியாளர்கள் அல்லது இலங்கையின் இராணுவத்தை சார்ந்தவர்கள், இலங்கையின் ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்கள், இலங்கையில் சிங்களத்தை நேசிக்கக்கூடியவர்கள், பௌத்தரவாதிகளாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இலங்கையில்தான் தமிழர்களை அழித்தார்கள் என்றால் தமிழர்கள் பரவி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் சென்று தமிழர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்கிறார்களோ என்கின்ற ஐயப்பாடு எழும்பியிருப்பதாக ஒரு எண்ணம் இப்பொழுது பிரம்டன் நகர் அந்த உயர் அதிகாரிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் நம்மை பொறுத்த மட்டில் ஒரு விடயத்தை நாம் பெருமையாக இங்கு பதிவு செய்யலாம். சிங்களர்கள் புத்தி இல்லாமல் பைத்தியக்காரத்தனமாக இது போன்ற செயல்பாடுகளை எடுக்கிறார்களா என்கின்ற கேள்வி வருகின்றன. அல்லது ஒரு இனவாதத்தை மையப்படுத்திய செயல்பாடுகளை எடுப்பதற்கான முயற்சிகள் இப்படி திட்டமிட்டு செய்யப்படுகிறதா என்ற கேள்வி வருகின்றன. சர்வதேசம் உற்று நோக்கக்கூடிய ஒரு நினைவு தூபியை அவர்கள் இடிக்கிறார்கள் என்கின்ற பொழுது சர்வதேசம் இப்பொழுது இலங்கை ஆட்சியாளர்கள் மீது ஒரு கேள்விக்கணைகளை வைக்கக்கூடிய ஒரு நிலையும் வருகின்றது. நாங்கள் இதுகாறும் இந்த மக்களுக்கான ஒரு செயல்பாடுகளை வரையறுத்து கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீங்கள் எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நினைவு தூபியை இடிக்கிறீர்கள் என்றால் உங்கள் நாட்டில் இவர்களை நீங்கள் எப்படி வாழ வைத்திருப்பீர்கள் என்கின்ற கேள்வி எங்களிடம் எழும்பி விடுகின்றது. இலங்கை இராணுவத்தை பொறுத்தமட்டில் ஒட்டுமொத்தமாக காட்டுமிராண்டித்தனத்தை தான் 2009ஆம் ஆண்டு அரங்கேற்றி இருக்கிறது என்பதற்கு பல பதிவுகள் இருக்கின்றன. அதனை மையப்படுத்தி சர்வதேச நாடுகள் ஒவ்வொரு நகர்வுகளாக எடுத்துக்கொண்டு முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தங்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறோம் என்று ஒட்டுமொத்தமாக நீங்கள் செய்யக்கூடிய விடயம் இலங்கைக்கே கேடாக அமையும் என்கின்ற நிலைப்பாடும் ஒரு மனத்தேடலும் தான் பலருடைய மனங்களிலே எழும்பி இருக்கிறது என்பதுதான் தற்பொழுது உள்ள களமாக இருக்கின்றது. திட்டமிட்டு இந்த நினைவு தூபியை அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது அழித்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த இருவர் யார், அவர்களுடைய பின்னணியில் இருந்து செயல்பட்டவர்கள் யார், அவர்களுடைய திட்டமிடுதல் என்ன போன்றவற்றை ஆராயக்கூடிய ஒரு களத்தையும் போன்றவற்றை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு களத்தையும் எடுப்பதற்கான ஒரு வேகத்தை இப்பொழுது பிரம்டன் நாட்டின் அந்த மேயர் அதற்கான களங்களை உருவாக்கி இருக்கிறார் என்றும் காவல்துறை அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான வேகமிடுதலை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்கின்ற செய்திகளும் பரபரப்பாக இப்பொழுது வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த பரபரப்புகள் இப்பொழுது ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அதாவது யாழ் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் நினைவு தூவி வைத்த பொழுது இடித்தவர்கள் இப்பொழுது நாங்கள் நாடு தாண்டி வைத்தால் கூட நீங்கள் இடிக்கிறீர்கள் என்றால் எங்கள் இனத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோபக்கணைகளையும் எங்களை அழித்து விட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நீங்கள் பயணிக்கக்கூடிய விடயங்களும் இன்று வரை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்கின்ற நிலைப்பாடுதான் இப்பொழுது உருவாகியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சர்வதேசம் இந்த விடயத்தில் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். ஒரு திட்டமிட்ட ஒரு இனவெறியை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கையை சார்ந்தவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற நிலைப்பாடு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இது எடுத்து வைக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது.